இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது varmakkalaiயில படுவர்மத்துல உச்சி வர்மத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த உச்சி வர்மம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட நெத்தியில இருந்து கரெக்டா 8 விரல் மேல இருக்கு. அது எப்படி பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா உங்களோட சுண்டு விரல் வந்து உங்களோட புருவத்துக்கிட்ட வச்சு முதல் கையை வச்சீங்கன்னா அது வந்து உங்களோட முடி ஆரம்பிக்கிற இடத்துல இருக்கும். அடுத்தது அதே இடத்துல முடி ஆரம்பிக்கிற இடத்துல உங்களோட சுண்டு விரல் வச்சீங்கன்னா உங்களோட ஆள்காட்டி விரல் எந்த இடத்துல இருக்கோ மூக்குக்கு நேரான இருக்கிற பகுதி தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உச்சி வர்மம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா யாராவது உங்களை தாக்குனாங்க அப்படின்னா அந்த தாக்குதல் பொறுத்து, அதாவது வந்து பாத்தீங்கன்னா படுவருமத்துல வந்து ஒரு அரை மாத்திரை ஒரு மாத்திரை இந்த லெவல்ல தாக்குனா பாதிப்பு வர ஆரம்பிக்கும். அரை மாத்திரைங்கிறது அவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்காது. ஒரு மாத்திரை அளவு தாக்குனாங்கன்னா அவங்க உயிரே போற அளவுக்கு இருக்கும். அதாவது அடிக்கிறவரோட வேகத்தை பொறுத்து இந்த தாக்குதல் மாற ஆரம்பிக்கும். அடிபட்டிருக்குன்னா அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டீங்கன்னா, அடிப்பட்டவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அடிப்பட்ட உடனே மூச்சு விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவரால மூச்சு விடுறது கஷ்டப்படுறனால அவர் வயிறு வந்து உப்பிக்க ஆரம்பிக்கும். அவரால வந்து பாத்தீங்கன்னா யூரின் மோஷன்ஸ் அவரால வந்து சரியா போக முடியாது. அதுக்கு அடுத்தது அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரத்துல அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடம்புல வந்து லைட்டா குறுக ஆரம்பிச்சிருவாரு. அப்பயும் நீங்க நம்ம கண்டுக்காம இருந்துட்டோம்னா ஒரு நாள்ல அவருக்கு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உடம்புல வந்து ஃபுல்லா ஜன்னி வந்துரும். அடுத்தது 3 நாள்ல அவர் இறந்துடவே செய்வாரு. சோ இந்த பாதிப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சா உடனடியா நம்ம அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். முதல் ட்ரீட்மெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா படுக்க வச்சு அவரோட கால் கட்டவரலை வந்து பாத்தீங்கன்னா அழுத்தி பிடிக்கணும். அழுத்தி பிடிக்கிறத விட ஒரு கயிறு எடுத்து அவர் 2 கால் கட்டவரலை ஒன்னா சேர்த்து வச்சு கட்டிட்டு அவரோட உள்ளங்கால்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அவரை குப்புற படுக்க வச்சு அவரோட உள்ளங்காலை வந்து நம்ம காலால வச்சு ஓரளவுக்கு பலமா வந்து ஒரு 3 தடவை தட்டணும். அதுக்கப்புறம் அவரை எந்திரிச்சு உட்கார வச்சு நம்மளோட வலது கையை அவரோட தலையில வச்சு இடது கையால எவ்வளவு பலமா அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கை மேல ஓங்கி ஒரு 3 தடவை ஒரு 3 தட்டு தட்டணும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கன்ஃபார்மா எந்திரிச்சிருவாரு. அப்பயும் அவர் எந்திரிக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா தும்பை செடி, அதாவது சிறுதும்பை அப்படிங்கிற அந்த செடியோட நல்லா அரைச்சு அதோட சாறு எடுத்து ஒரு 3 சொட்டு அவரோட மூக்குல விட்டீங்கன்னா அவன் எந்திரிச்சிருவாரு. எந்திரிச்சிட்டாரு அப்படின்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கசாயம் செஞ்சு நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது சுக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த சுக்கை வந்து உடனே அவர் வந்து நல்லா மென்னு சாப்பிட சொல்லணும். அப்படி அவர் சாப்பிட்டாருன்னா அவர் அதுல இருந்து தப்பிச்சுக்க ஆரம்பிப்பாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தாக்கப்பட்டவருக்கு வந்து 90 நாட்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடையில வந்து எந்த ஒரு ஜன்னி இல்ல குளிர் இந்த மாதிரி எதுவுமே வராம அவரை நம்ம பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். நன்றி.